வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது கரும்பில் திசு வளர்ப்பு மூலம் தரமான விதை நாற்று உற்பத்தி. பொதுவாகவே கரும்பில் விதைக்கரணைகள் உற்பத்தி விகிதம் மிக குறைவாக இருப்பதால் புதிய ரகங்களை நடைமுறைக்கு கொண்டு வர பல ஆண்டுகள் ஆகிறது. இதனை ஈடு செய்யும் பொருட்டு நுண்தண்டு இனப்பெருக்கம் மூலம் விரைவாக, அதே சமயம் நோயற்ற தரமான விதை நாற்று உற்பத்தி செய்யும் லாபகரமான முறையை கோவை கரும்பு இனப்பெருக்க நிலையம் செயல்படுத்தி வருகின்றது. திசு வளர்ப்பு மூலம் விதை நாற்று உற்பத்தி முறை. திசு வளர்ப்பு முறையில் ஒரு நுனிக்குருத்திலிருந்து பல ஆயிரம் செடிகளை ஒரு வருடத்தில் உருவாக்கலாம். இச்செயல்முறைகள் அனைத்தும் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் குளிரூட்டப்பட்ட அறையில் செயல்படுத்தப்படுகின்றது. நுண்தண்டினை செயற்கை ஊடகத்தில் வைத்து வளர்க்கப்பட்டு பின்பு நாற்றுகள் தயாரிக்கப்பட்டு சர்க்கரை ஆலைகள் மற்றும் விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த நேரடி விதைக்கரணை நடவின் மூலமாக உருவாகும் திசு வளர்ப்பு நாற்றுகளில் கரணை மூலம் பரவும் நோய் கிருமிகள் காணப்படாது. நோயற்ற, தரமுள்ள மற்றும் மரபுக்கூறு மாறாமல் சேய் நாற்றுக்களை உருவாக்கக்கூடிய அடிப்படைதான் இந்த தொழில்நுட்பத்தின் நோக்கமானதாகும். திசு வளர்ப்பு மூலம் பெறப்பட்ட செடிகளை ஒரு ஏக்கருக்கு ஆறாயிரம் நாற்றுகள் வாங்கி அவற்றை செடிக்கு செடி நான்குக்கு இரண்டு அடி இடைவெளியில் நடவு செய்து திசு வளர்ப்பு நாற்றங்கால் தயாரிக்க வேண்டும். பின்பு ஏழு முதல் எட்டு மாத பயிரை வெட்டி விதைக்கரணைகளாக பயன்படுத்தி வைரஸ்களினால் உருவாகும் மஞ்சள் சோகை நோயற்ற நல்ல தரமான பயிர்களின் மூலம் நல்ல மகசூல் அடையலாம். விவசாயிகள் அவர்களின் தேவைக்கு வேண்டிய பயிர்களை வாங்கி நாற்றங்கால் உருவாக்கலாம். பயன்பாடுகள்: நுண்தண்டு திசு வளர்ப்பு இனப்பெருக்கம் செய்து நோயற்ற செடிகளை அதிக எண்ணிக்கையில் குறுகிய கால அளவில் உருவாக்கலாம். ஒவ்வொரு ரகத்தின் தனித்தன்மை மாறாமல் இருப்பது இதன் தனிச்சிறப்பாகும். குறைந்தபட்சம் ஹெக்டருக்கு இருபது டன் கூடுதல் மகசூல் மற்றும் அதிக சர்க்கரை விகிதம் கிடைக்கும். பழைய ரகங்களின் மாறா பண்பினை புதுப்பிக்கவும் இந்த முறை உதவுகிறது. திசு வளர்ப்பின் மூலம் பெறப்பட்ட பயிரிலிருந்து உருவாக்கப்பட்ட நாற்றங்கால் பயிர்களை ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை கட்டாயம் மாற்ற வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.